ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு கார சட்னி தான் செய்ய போகிறோம். இட்லிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி செய்கிறத விட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சிங்கன்னா 2 இட்லி சாப்பிட்றவங்க 4 இட்லி சாப்பிடுவாங்க. அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து இதில் நான் 5 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இது நல்லா காரமாக இருக்கிறதுனால 5 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். கலர் வேணும்னா காஷ்மீரி மிளகாயும் ஒரு 10 சேர்த்துக்குங்க. பூண்டு 25 பல் பூண்டு, 10 சின்ன வெங்காயம் இதை சேர்த்து இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துங்க. இப்போ இது கூட 5 பழுத்த தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குங்க. இது அப்படியே ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ கடாய் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு 1.5 டீஸ்பூன் உளுந்து, 1/4 ஸ்பூன் சீரகம் இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துங்க. வதங்கினதுக்கப்புறமா தக்காளி அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு இந்த தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துங்க. சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிங்க. இது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நான் அரை குழி கரண்டி அளவுக்கு இட்லி மாவு இருக்குது, அதை சேர்த்து இந்த அளவுக்கு சுண்டு வந்ததும் இறக்கிடுங்க. இப்போ இட்லி சுட சுட இட்லி கூட சூடாக இந்த குழம்பு ஊற்றி அப்படியே சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.